தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். PG TRB Tamil 5/9/2025, தேர்வு எண் 33, அலகு 6, இக்கால இலக்கியத்தில் உட்தலைப்பு புதினம். இதில் 12 வினாக்கள் எடுத்திருக்கோம். அதில் வினாயன் 1, புதின குறிப்புகள், சரியானவற்றை தேர்ந்தெடுக. நாவல்லா என்பது கிரேக்க மொழிச்சொல். 2, ஆங்கிலத்தில் நாவல் எனப்படும். 3, நாவல் என்பதற்கு தமிழில் புதினம் என்பர். இதில் எது சரி எது தவறு என்பதை முடிவு பண்ணுங்க. வினாயன் 2, தவறான இணையை தேர்வு செய்க. ஆ, இந்தியாவின் முதல் நாவல் துர்கேச நந்தினி. நெடிலா, தமிழின் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். இ, இந்திய நாவலின் தந்தை பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. நெடிலி, ஈழப் பின்னணி முதல் நாவல் மண்ணாசை. இதில் எது தவறான இணை என்பதை சரி பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வினாயன் 3, கூற்று 1, முதல் துப்பறியும் நாவல் தானவன். கூற்று 2, இதனை எழுதியவர் ஆ மாதவையா. இதில் இரண்டும் சரி, இரண்டும் தவறு. கூற்று 1 சரி, 2 தவறு. கூற்று 1 தவறு, 2 சரி என்ன கொடுத்துருக்கோம். இதில் எதுன்னு நீங்கள் முடிவு செய்யுங்க. வினாயன் 4, கோணகோபாலன் அவர்களை தமிழ்நாட்டின் தாக்கரே என்று அழைத்தவர் யார்? பாஷ்யம், அகிலாண்டம், கைலாசபதி, மு. வரதராசனார். வினாயன் 4, பொறுத்துக. வினாயன் 5, பொறுத்துக. அகிலன் பற்றிய இது நாவல், இது அனைத்துமே அதில் சரியானது பொறுத்துங்க. வேங்கையின் மைந்தன், கயல்விழி, புதுவெள்ளம், வாழ்வு எங்கே. காந்தியம் பற்றியது, கலப்பு மணம் பற்றியது, சோழர் பற்றியது, பாண்டியர் பற்றியது. இதில் எது சரி என்பதை பொறுத்துங்க. வினாயன் 6, பக்கிம் சந்திர சாட்டர்ஜியின் ஜோடி மோதிரம் என்ற நாவலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? வ. ரா. விந்தன், LRV Sankararam. வினாயன் 7, தன்னுடைய புதினத்தில் வரும் பாத்திரங்களுக்கு தனித்தமிழ் பெயர்களை இட்டவர் யார்? கல்கி, தமிழ்வாணன், மு. வரதராசனார், நா. பார்த்தசாரதி. வினாயன் 8, வ. ராமசாமி அவர்களை அக்கிரகாரத்து அதிசய மனிதர் என்று கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா, மு. வரதராசனார், கல்கி, கருணாநிதி.
வினாயன் 9, தமிழ்நாட்டு டால்ஸ்டாய் என்று அழைக்கப்படுபவர் யார்? சாவி, ஆர்வி, ஜீவா, சோமு. வினாயன் 10, MV வெங்கட்ராமனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல் இது? இருட்டு, அரும்பு, நித்திய கன்னி, காதுகள். வினாயன் 12, வேறுபட்டதை. வினாயன் 11, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், கல்லுக்குள் ஈரம், குழந்தைகள் ஆண்கள் பெண்கள். வினாயன் 12, பொறுத்துக. Daniel, Pavannan, JD Cruz, DK Srinivasan. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடும் மாடும், பஞ்சமர், பாய்மரக்கப்பல், ஆலிசூல் உலகு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. 12 வினாக்கள் சொல்லியிருக்கோம். ஒருவேளை குறிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு மீண்டும் குறிங்க. குறித்து விடை குறிப்பு சொல்லும்போது சரி பாருங்க. விடை சொல்லலாம்னு நினைக்கிறேன். வினாயன் 1, புதின குறிப்புகள் சரியானவற்றை தேர்வு செய்க. சரிங்களா? நாவல்லா என்பது கிரேக்க மொழிச்சொல்னு சொல்லியிருக்கோம், அது தவறு. நாவல்லா என்பது இத்தாலிய மொழிச்சொல். சரிங்களா? அப்போ அது தவறு. ஆங்கிலத்தில் நாவல் அப்படி தான் சொல்கிறாங்க, அது சரிதான். நாவல் என்பதற்கு தமிழில் வந்து புதினம் பேர், அதுவும் சரிதான். அப்போ 1 தவறு, 2 3 சரி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெடில் ஆ 2 3 சரி, 2 3. வினாயன் 2, தவறான இணையை தேர்வு செய்க. அதில் பார்த்தோம்னா இந்தியாவினோட முதல் நாவல் துர்கேச நந்தினி, அது சரிதான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழின் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரமும் சரிதான். இந்திய நாவலின் தந்தை பங்கிம் சந்திர சாட்டர்ஜி என்பதும் சரிதான். ஈழ பின்னணி முதல் நாவல் பார்த்தீங்க அப்படின்னா அது மண்ணாசை என்பது தவறு. ஈழ பின்னணி முதல் நாவல் எதுனா வீரசிங்கன் தான் முதல் நாவல். சரிங்களா? இது வந்து மண்ணாசை என்பது கிராமிய நாவல், முதல் கிராமிய நாவல். அது யார் எழுதுனானா சங்கரராம் எழுதினார். அப்போ ஈழ பின்னணி முதல் நாவல் வீரசிங்கன் வரணும், அங்கே மண்ணாசை என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, அது தவறு. அப்போ அதுதான் தவறான நெடி விடை குறிப்பு நெடிலி. கூற்று 1, முதல் துப்பறியும் நாவல் தானவன். சரிங்களா? இதனை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆ மாதவையான்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. யார் அப்படின்னா SM Natesa Sastri, அவர் தான் இந்த நாவலை எழுதினார். அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு. கூற்று 1 சரி, 2 தவறு. கோணகோபாலன், வினாயன் 4. கோணகோபாலன் அவர்களை தமிழ்நாட்டின் தாக்கரே என்று அழைத்தவர் யார்? முதல்ல கோணகோபாலன்னா யாருன்னு ஒரு வினா இருக்குது. கோணகோபாலன் யார் அப்படின்னா ஆ மாதவையா. அவர் தான் கோணகோபாலன் சொல்லுவாங்க. அவரோட புனைப்பெயர் தான் கோணகோபாலன். அவர்களை தமிழ்நாட்டின் தாக்கரே என்று சொன்னவர் யார் அப்படின்னா கைலாசபதி. சரிங்களா? அடுத்து வினாயன் 5, பொறுத்துக. அகிலன், இவரோட புனைப்பெயர் பார்த்தீங்கன்னா அகிலாண்டம்னு சொல்லுவாங்க. வேங்கையின் மைந்தன் அப்படிங்கிற நாவல் எதை பற்றியதுன்னா சோழர் பற்றியது. வேங்கையின் மைந்தன் என்பது சோழர் பற்றியது. 3. கயல்விழி என்பது பாண்டியர் பற்றியது. கயல்விழி நம்ம மீன் ஞாபகம் வச்சுக்கலாம், பாண்டியர் பற்றியது. அடுத்து புதுவெள்ளம் என்பது காந்தியம் பற்றியது. 1. வாழ்வு எங்கே என்பது கலப்பு மனம் பற்றியது. அப்போ விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா 3 4 1 2 நெடில் ஆ. பங்கிம் சந்திர சாட்டர்ஜியின் ஜோடி மோதிரம் என்ற நாவலை தமிழில் மொழிபெயர்த்தவர் வா ராமசாமி அவர்கள்தான். வினாயன் 7. தன்னுடைய புதினத்தில் வரும் பாத்திரங்களை தனித்தமிழ் பெயர்களை இட்டவர். தன்னுடைய புதினத்தில் வரும் பாத்திரங்களுக்கு தனித்தமிழ் பெயர்களை இட்டவர் யார் அப்படின்னா மு. வரதராசனார். வினாயன் 8. வ. ராமசாமி அவர்களை அக்கிரகாரத்து அதிசய மனிதர் என்று கூறியவர். வ. ராமசாமி ஒரு ஐயங்கார். அவரை அதிசய மனிதர், அக்ரகாரம் நம்ம சொல்லுவோம். அக்ரகாரத்து அதிசய மனிதர் என்று சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. வினாயன் 9. தமிழ்நாட்டு டால்ஸ்டாய் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா அங்கு கொடுக்கப்பட்டவர்களில் ஜீவா. வினாயன் 10. MV வெங்கட்ராமனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னா, நாவல் எது அப்படின்னா காதுகள். வினாயன் 11. வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புளிய மரத்தின் கதை, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜே ஜே சில குறிப்புகள், அடுத்து குழந்தைகள் ஆண்கள் பெண்கள், இதெல்லாம் யாரோடது அப்படின்னா சுந்தர ராமசாமி அவர்களோடது, அவரோட நாவல். சரிங்களா? இதில் வேறுபட்டது எது அப்படின்னு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கல்லுக்குள் ஈரம். கல்லுக்குள் ஈரம் அந்த ஆசிரியர் யார் அப்படின்னா நல்ல பெருமாள். அப்போ இந்த மூன்றும் ஒரே ஒரு ஆசிரியர் எழுது, இது மட்டும் வேறொரு ஆசிரியர். அதனால் ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் ஆண்கள் பெண்கள், இது எல்லாமே சுந்தர ராமசாமி எழுதியது. கல்லுக்குள் ஈரம் மட்டும் நல்ல பெருமாள் எழுதியது. அப்போ வேறுபட்டது இதுதான். அடுத்து பொறுத்துக. டேனியல் பாவண்ணன் இவங்க நாவல் இதெல்லாம் இவங்க ஆசிரியர்கள், இவங்க எழுதின நாவல்கள். டேனியல், பாவண்ணன், ஜேடி குரூஸ். டேனியல் என்ன அப்படின்னா பஞ்சமர் என்ற நாவல் எழுதி நாவல். பாவண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா பாய்மரக் கப்பல். ஜேடி குரூஸ் ஆலிசூல் உலகு. டிகே சீனிவாசன் ஆடும் மாடும். அப்போ விடை குறிப்பு 2, 3, 4, 1. 12 வினாக்களுக்கும் வினாவும் விடைகளும் சொல்லிட்டோம். நீங்கள் தேர்வு எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். எவ்வளவு விடை என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.